ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். மார்ச் இருபதாம் தேதி வியாழக்கிழமை, தவக்காலம் இரண்டாம் வாரம். புனித கத்பர்ட் நினைவு. மறையுரை சிந்தனை. நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாதது பாவம். இந்த உலகில் நான் ஒருவன் மட்டும் நல்லவனாக வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகிறேன் என்று நினைத்து நான் உண்டு என் வேலையுண்டு என்று இருந்தால் அது கிறிஸ்தவ வாழ்வுக்கு மதிப்பு கிடையாது. கடவுள் இரக்கமும் மன்னிப்பும் கொண்டு நம்மை முழுமையாக அன்பு செய்து நாம் திருந்துவதற்கான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியவர். ஆகவே நாமும் செல்வந்தனைப் போல கடவுள் நமக்கு தரக்கூடிய பல வாய்ப்புகளை, வசதிகளை பொருட்டாக மதிக்காமல் திருந்துவதற்கான சந்தர்ப்பங்களையும் புறக்கணித்து கொண்டே இருக்கிறோம். எனவே கடவுள் தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நம் வாழ்வை மாற்றிக்கொள்வோம். மேலும் கடவுளை அங்கும் இங்குமாக தேடுகின்ற நாம் நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் மத்தியில் இறைவனை தேட முன்வருவோம்.